ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு வந்துருச்சு இல்லைங்களா? ஆகஸ்ட்டு 8ஆம் தேதி 2025 அன்னைக்கு இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு வருது. அதுக்காக நான் ரிட்டன் கிஃப்ட் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் பீஸ் வாங்கியிருக்கேன். மங்களகரமாக ரெட்டுலேருந்து ஆரம்பிப்போம். இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் தாங்க. சில்க் காட்டன் முன்னெல்லாம் வந்து ப்ளெயினாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மெல்லிசாக ஒரு சரிகை வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு. அழகாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ஆரி ஒர்க்குக்கெலாம் கூட இந்த ப்ளவுஸ் வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா 79 ரூபாய். 1 மீட்டர் இருக்குங்க. தாராளமாக நமக்கு வந்து குண்டாக இருக்கிறவங்க கூட இதில் வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 10 பீஸ் வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது, நான் சொல்கிறேன். அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து வளையல் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு டசன் இருக்கும். இது வந்து குட்டீஸுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இதை பிரித்து தான் கொடுப்பேன், அப்படியே ஃபுல்லாக கொடுக்க மாட்டேன். இதை வந்து தனித்தனியாக பிரித்து ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு தருவேன். இது வந்து இது ஒரு டசனு, அது ஒரு டசன் வாங்கியிருக்கேன். இன்னும் வாங்கணும். இது வந்து கொஞ்சமாக இருக்குது. இன்றைக்கி ஆடி பூரத்துக்கு வந்து கொஞ்சம் வளையல் இதில் எடுத்து சாமிக்கு வந்து வளையல் மாலை போட்டேன் இன்றைக்கி நான். ஸோ அதனால் இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சீப்பு. முதல்ல வந்து நான் ஒரு 12 12 பீஸ் வாங்கிட்டு வந்தாங்க எல்லாமே. இது வந்து சீப்பு. அடுத்து வந்து மருதாணி கோனு. இதுவும் வந்து 12 பீஸ் இருக்கும். ஸோ இது வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி. இந்த தடவை வந்து கண்ணாடி இந்த மாதிரி ஷேப்பில் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது நம்ம எங்கேயாவது வெளியூருக்கெலாம் போகிறோன்னா இது எடுத்துன்னு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் வந்து 12 பீஸ் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்க யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்டு. இது வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக தான் ஒரு 5-5 பீஸ் தான் வாங்கினேன். இந்த தடவை வரலட்சுமி நோம்புக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் குட்டி சைஸு. இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த தடவை இத்தனை நாளாக வந்து அந்த பாக்ஸ் வாங்குவேன், அது வேணாம். இந்த தடவை வந்து ஒரிஜினல் தாழம்பு குங்குமம் லூஸில் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் இதில் வந்து குங்குமம் ஒரு பாக்கெட்டு, பூசு மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஒரு மஞ்சள் இதில் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த தடவை இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு இது மட்டும்தாங்க வாங்கி, இப்போதைக்குன்னா இப்போ வாங்கினது இல்லை, இது போன மாதமே நான் வந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா கிட்டத்தில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. ஒரு ஒரு ஆளாக வேலை செய்கிற வீட்டிலலாம் அவங்களுக்குலாம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்லே போயிட்டு இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கின்னு வந்துட்டேன். ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். போன வருஷம், அதாவது இது வந்து எனக்கு 7வது வருஷம் வரலக்ஷ்மி நோன்பு. ஸோ இத்தனை வருஷமாக வந்து நான் 5 5 பேர் தாங்க கூப்பிடுவேன். எப்போவுமே 5 பேர் தான். முதல் வருஷத்துலேருந்து போன வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் 5 5 பேர் தான் கூப்பிடுவேன். போன வருஷம் வந்து நம்ம புது வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாடகை வீடு தான். ஸோ ஒரு 5 பேர் மட்டும் கூப்பிடுவேன். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுன்றதுனால இங்கே இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடணும். ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை கூப்பிட்டோம்னா நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து போன வருஷம் எல்லாரையுமே கூப்பிட்டேன். கிட்டத்தட்ட 30லேருந்து 35 பேர்கிட்ட வந்தாங்க. இந்த வருஷம் வந்து நான் வரலட்சுமி அம்மா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். என்னன்னு தெரில, ஒரு 2 வருஷமாகவே அது தள்ளிக்கிட்டே போகுது. எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதனால் வந்து இந்த வருஷம் சிம்பிளாக செய்யலாம். தள்ளிக்கிட்டே போகிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். கடவுள் வந்து நமக்கு ஒன்று செய்யலைன்னு நம்ம வந்து மனசு வருத்தப்படுறோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் எப்போ எது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு தெரியாததா? ஸோ வந்து தள்ளி போகுது. அது வந்து நமக்கு, நம்ம கடவுள் கிடையாதுல்ல, நம்ம சாதாரண மனுஷங்க. ஸோ நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதனால் நான் இந்த வருஷம் வந்து சிம்பிளாக செய்யலாம், போன பழைய மாதிரியே ஒரு 5 பேர் மட்டும் கூப்பிட்டு செய்யலான்றதுனால தான் நான் வந்து இது வந்து 5 பேர் குழந்தைங்க வருவாங்க இல்லைங்களா, அதனால கோன் மட்டும் 12 வாங்கினேன். ப்ளவுஸ் பீஸ் வந்து வரவங்களுக்கு 5, நம்ம வீட்டுக்கெலாம் சாமிக்கெலாம் வைப்போம்ல ஒரு ப்ளவுஸ் பீஸு, அப்புறம் நம்ம சேரீ வச்சு படைச்சோம்னா அதுக்கு ஒரு ப்ளவுஸு, அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் 12 பீஸாக வாங்கிட்டு வந்தேன். திடீர்னு யாராவது நம்ம கூப்பிடலனாலும் ஒருத்தர் 2 பேர் வந்துட்டால் கொடுக்கறதுக்காக. ஸோ 5 5 பேரே போதும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு இதெல்லாம் வாங்கின்னு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அன்னைக்கு ஒரு கனவு வருது காலையில். இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து பக்கத்து பிளாக்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னங்க வரலட்சுமி நோன்பு வருது என்னங்க அப்படின்றாங்க. ஆமாங்க வருது, ஆனால் நான் இந்த வருஷம் வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சிம்பிளாக கூட செய்யுங்க பரவாயில்ல, ஆனால் எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு செய்யுங்க அப்படின்னு அழுத்தி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. அதோட அந்த கனவே முடிஞ்சிடுது காலையில் கண்ணு முழிக்க போகிற நேரத்துக்கு. ஐயோ நாம் என்னடா இது, எனக்கு இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல.
சாமியே வந்து எனக்கு கனவுல உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். இல்லை நாம் மனசில் நினச்சிட்டே இருந்தோம்ல, 5 பேரே போதும் இந்த வருஷம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்ததுனால அந்த கனவு வந்துச்சானும் எனக்கு தெரியல. இப்போ வந்து குழப்பத்தில் இருக்கேன். 5 பேரே போதுமா, இல்லை சாமியே வந்து நமக்கு சொல்லிட்டாங்களே, மீதியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி எல்லாரையுமே கூப்பிட்டு செஞ்சிடலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இருக்குது 10 நாள் கிட்டத்தட்ட. சொன்னீங்கன்னா நான் வந்து மீதி நிறைய போன வருஷம் கூப்பிட்ட மாதிரியே ஒரு 30 பேர் எல்லாரையுமே கூப்பிட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதாங்க சம்பவம். எனக்கான உண்மையிலே இந்த மாதிரி கனவுலாம் வந்ததே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, கனவுல வந்து முருகர் வந்தார், அவர் இது சொன்னார், அது சொன்னார். எனக்கு அந்த மாதிரிலாம் வந்ததே கிடையாது. இதுதான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு கனவு நீ செய்ய அப்படின்ற மாதிரி. ஸோ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care. Bye bye.